சட்டமன்றத்திலே நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு சுந்தரலிங்கத்துடைய பெயர் வைக்கப்பட்ட பொழுது இருந்த கலவரத்தின் பொழுது நான் சொன்னேன், தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு அடையாளம், நீங்கள் யாருடைய பெயரெல்லாம் வைத்திருக்கிறீர்கள், எத்தனை எத்தனையோ வைத்திருக்கிறீர்கள், மாவட்டங்களுக்கு பெயர் வைத்திருக்கிறீர்கள், போக்குவரத்து கழகங்களுக்கு பெயர் வைத்திருக்கிறீர்கள். இந்த நாட்டில் இரண்டா இரண்டு இருநூறு வருடங்களுக்கு முன்பு தற்கொலை படையாக செயல்பட்டு தளபதி வீரபாண்டிய கட்டபொம்மனோடு வாழ்ந்த வரலாறு யதார்த்தமானது, அவரோடு வாழ்ந்த வரலாறு உண்மையானது. அப்படி தியாகம் செய்த ஒரு தியாகிக்கு, சுதந்திர போராட்ட தியாகிக்கு ஒரு அடையாளமாக ஏறக்குறைய ஒரு கோடிக்கு மேற்பட்டு இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கூடிய, உரிமைந்து வாழ்ந்து கொண்டிருக்கூடிய தேவேந்திர மக்களுடைய உணர்வுகளை புரிந்து சுந்தரலிங்கத்துடைய பெயரை வையுங்கள் என்று சொன்னோம். இந்த நாட்டிலே எல்லோரும் ஆதரித்தார்களா? எவ்வளவு பெரிய எதிர்ப்புகள் வந்தது, எத்தனை பேருந்துகளை கொளுத்தினார்கள், எத்தனை தொல்லைகளை கொடுத்தார்கள், எவ்வளவு இம்சைகளை கொடுத்தார்கள், எவ்வளவு அவமானங்களை படுத்தினார்கள். எனவே நாம் எப்பொழுதும் சரியாக இருந்து கொண்டிருக்கிறோம். யாருடைய உரிமையிலேயும் யாருடைய வாழ்வுரையும் பறிப்பதற்காக நான் என்னுடைய குரலை நான் உயர்த்தியது கிடையாது, கையை உயர்த்தியது கிடையாது. இந்த நாட்டிலே ஏழ்மையின் காரணமாக, பிறப்பின் காரணமாக, வாய்ப்பின்மையின் காரணமாக யாருடைய உரிமைகள் பறிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களுக்காக குரல் கொடுப்பதற்கும் இந்த நாட்டிலே ஒரு வேர்களெல்லாம் ஒன்றாக ஒரு காலத்திலே ஆயிரமோ இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டு காலத்திற்கு முன்பாக தமிழ் சமுதாயமாக ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். அது காலகட்டத்திலே தொழிலின் காரணமாகவோ அல்லது வந்து எப்படியோ மக்கள் பிரிவினை உண்டாக்கப்பட்டிருக்கிறது. அந்த பிரிவினை உண்டாக்கப்பட்ட மக்கள் அனைவரும் தமிழால் ஒன்றுபட வேண்டும் என்பதற்காகத்தான் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறேன். அதை பிற கட்சிகள், திராவிட கட்சிகள் அந்த பிரச்சனைகளை தொட இயலவில்லை. பொதுவுடைமை கட்சிகள் பல பிரச்சனைகளை தொட இயலவில்லை. அது இங்கே பொதுவுடைமை கட்சிகளுடைய தோழர் ஆர் நல்லக்கண்ணு அவர்களை மேடையிலே வைத்துக் கொண்டு அந்த குற்றச்சாட்டை சொல்வதற்கு நான் வருத்தப்படுகிறேன். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் வேறு, அவர்கள் எடுத்துக்கொண்ட பிரச்சனைகள் வேறு. கிராஸ் ரூட் என்று வேர்க்கால் பிரச்சனைகள் அவர்களுக்கு தொடுவதற்கு நேரமில்லை. இந்த வேர்க்கால் பிரச்சனைகளை யாரும் தொடுவதற்கு முடியாமல் போன நேரத்தில் தான் நான் தொட்டிருக்கிறேனே தவிர நான் இந்த பிரச்சனையை தேடி செல்லவில்லை. எல்லோரும் ஒதுங்கினார்கள், எல்லோரும் ஒதுக்கினார்கள், எல்லோரும் ஒதுக்கிக் கொண்டார்கள். எனவே எல்லோரும் ஒதுங்கிக் கொண்ட பொழுது இன்னும் சொல்ல போனால் எப்படி ஒரு மருத்துவமனைக்கு ஒரு நாலு நாள் ஐந்து நாள் பத்து நாள் காசு இல்லாமல் வீட்டிலே வைத்துக் கொண்டு அதற்கு பிறகு ஆபத்து வந்த பிறகு ஒரு மருத்துவனுக்கு எது சொல்லுவார்கள்? ஐயோ எங்களுடைய மருத்துவர் முடியாது என்று அனுப்பி விடுவார்கள். இன்னொரு மருத்துவருக்கு சொல்லுவார்கள், அங்கே முடியாது என்று சொல்லிவிடுவார்கள். மூன்று நான்கு ஐந்து மருத்துவமனைகள் என்று அலைந்துவிட்டு கடைசியாக எப்படியாவது என்னுடைய காசு இல்லை பரவில்லை காப்பாற்றுங்கள் என்ற ஒரு மருத்துவத்திலே வந்தால் எப்படி இருக்குமோ அதுபோல இந்த நாட்டிலே எல்லோரும் கைவிட்ட விட்ட பிறகு இந்த நாட்டிலே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இனிமேல் விடிவு காலமே என்ற நிலை உருவான பிறகு அந்த மக்களுக்கு நம்முடைய காலத்திலே விடிவு காலத்தை உருவாக்கி தருவேன், சமத்துவத்தை உருவாக்கி தருவேன் என்ற அடிப்படையிலே தான் இந்த மக்களை எல்லாம் ஒன்றுபடுத்தி வருகிறோம், உணர்வூட்டி வருகிறோம். எனவே ஒருவருக்கு ஒருவர் எதிராக இருப்பதற்கல்ல, இந்த நாட்டிலே பிரிந்து கிடக்கக்கூடிய தமிழ் சமுதாயம் ஒன்றுபடுவதற்காகத்தான் என்பதை இதை சுட்டிக்காட்டி, எனவே ஜாதி உணர்வை தூண்டக்கூடியவர்கள் நாம் அல்ல, வெறியை தூண்டக்கூடியவர்கள் நாம் அல்ல, நாம இருக்க வேண்டும். தமிழால் உணர்வால் தமிழர்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். பிறப்பிலே ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயம் மறைய வேண்டும். அந்த சமுதாயம் ஒன்றான சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற லட்சியத்தோடு தான் புதிய தமிழகம் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த லட்சியத்தில், அந்த அடிப்படையில் தான் நான் என்னுடைய இளமை பருவங்காலம் தொட்டு நான் பாடுபட்டு வருகிறேன். எனவே அம்மையார் அவர்களே, நீங்கள் சட்டமன்றத்திலே கூறிய குற்றச்சாட்டு உங்களுக்கு யாரோ என் மீது வேண்டுமென்றே இப்படி கிருஷ்ணசாமியும் விமர்சியுங்கள், அப்பொழுதுதான் பிற மக்கள் மத்தியிலே ஒரு செல்வாக்கு பெறாமல் இருக்க முடியும் என்று சொன்ன காரணத்தினாலே நீங்கள் தவறாக செய்திருக்கிறீர்கள். உங்களுடைய தவறை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் எந்த சட்டமன்றத்தில் என் மீது இந்த குற்றச்சாட்டை சொன்னீர்களோ பெருந்தன்மையோடு அதை வாபஸ் பெற்று சட்டமன்ற அவை குறிப்பிலே அது இடம்பெறக்கூடாது. வரலாற்றிலே ஏழை மக்களுக்கும் எளிய மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் குரல் கொடுப்பது குற்றமல்ல. அப்படி என்று சொன்னால் Voltaire, Rousseau, Marx, Engels, Lenin, Stalin, Periyar, Anna இவர்களும் குற்றவாளிகளாகவே கருதப்படுவார்கள். எனவே அந்த குற்ற அந்த ஒரு தவறை நீங்கள் செய்துவிடக்கூடாது. இன்று இல்லை என்றாலும் நாளை நாங்கள் செய்திய பணியை போற்றக்கூடிய காலகட்டம் வந்தே தீரும். நாங்கள் செய்தால் நியாயம் என்பதை இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டம் வரும். இந்த அடிப்படையில் தான் அது சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய எந்த ஏற்றத்தாழ்வுகளாக இருந்தாலும் சரி, இன்று ஒரு திரைப்படத்துக்கு எதிர்ப்பு கொடுக்கிறோம் என்று சொன்னாலும் கூட அந்த திரைப்படத்தின் மூலமாக அடங்கி கிடக்கக்கூடிய, ஒடுங்கி கிடக்கக்கூடிய, மங்கி இருக்கக்கூடிய உணர்வுகள் தூண்டிவிடப்படக்கூடாது என்றால் இந்த சமுதாயம் ஒன்றுபடுத்துவதற்காக ஆறாண்டு காலம் ஏழாண்டு காலம் ஆயிருக்கிறது என்றோ பிரிந்து விடுந்தோம். அது வரலாறுகள் கடந்த காலம் கடந்தாக இருக்கட்டும். இனிமேல் நான் உயர்ந்தவன், நான் தாழ்ந்தவன், நான் வீரமானவன், நீ கோழையானவன் என்று இல்லாமல் தமிழர்கள்லாம் வீரமானவர்கள் தான், தமிழர்கள்லாம் தன்மானமற்றவர்கள் தான், தமிழர்கள் அனைவரும் ஒரே ரத்தம் என்ற உணர்வோடு வாழ்வதற்கு நாம் எல்லாம் ஒன்று நிற்போம் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே பல பகுதிகளிலே இருந்து பெருந்திரளாக கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இப்பொழுது.
முக்கியமான தீர்மானம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கைதட்டி வரவேற்க வேண்டும். தமிழக முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் கடந்த சட்டமன்ற தொடரில் பேசிய பொழுது புதிய தமிழக கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை பற்றி ஜாதி வெறியை தூண்டுகிறார் என்று பேசிய பேச்சானது சட்டமன்ற விதிமுறைகளையும் மரபுகளையும் மீறிய பேச்சாகும். இப்படி பேசியதானது சமூக நீதிக்காகவும் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் மீதான சமூக ஒடுக்குமுறைகளை ஒழிக்கவும் போராடும் புதிய தமிழகம் கட்சியையும் அதன் தலைவரையும் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒட்டுமொத்த மக்களுக்கு எதிராக திருப்பிவிட செய்யப்படும் சூழ்ச்சியாகும். அப்படி பேசியதை புதிய தமிழகம் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. புதிய தமிழகம்.